எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே கூட்டமாக இருக்கோ அந்த கோயிலில் கொண்டு விட்டு சங்கரா சங்கரான்னா சங்கரனும் காப்பாற்ற மாட்டான், நாராயணனும் காப்பாற்ற மாட்டான், பெருமாளும் காப்பாற்ற மாட்டான். எந்த சாமியும் சரி, நம்ம குலதெய்வம், அடுத்தபடி அம்மா அப்பா நினச்சிக்கணும். நம்ம அம்மா அப்பா காலில் விழுலனாலும் நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டுனாலும் அவங்கள மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணும், எய்த்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், அடுத்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். எய்த்த வீட்டுக்காரன் நாசமாக போகணும், அடுத்த வீட்டுக்காரன் அப்படியே போயிடணும். நம்மளுக்கு ஆயிரம் பகை இருந்தாலும் சரி, அதுமாரி சொல்லவே கூடாது. அவனுக்கு நல்ல புத்தியை கொடு. என்ன நம்மளுக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நல்ல புத்தியை கொடு. அதுமாரி பங்காளிகள் சண்டை இருக்கும், சண்டை இல்லாத பங்காளிகளே கிடையாது. ஒரே ஒரு அரை அடி தான் இருக்கும் இட பிரச்சனை. அந்த அரை அடிக்கு நம்ம பெரிய செலவு பண்ணுவோம். ஆனால் அந்த அரை அடியை அரை அடிக்காக எவ்வளோ ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணுவோம். ஆனால் அதை விட்டு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க மாட்டோம். அதுமாதிரிலாம் நிறைய இருக்குது. கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அடுத்தபடியாக ஊர் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணணும். நான் ஏன் பேசுகிறேன்? நான் பாட்டுக்கு போய் எங்கேயாவது சிவசிவான்னு உட்காந்துருக்கலாம், ராமா ராமான்னு உட்காந்துருக்கலாம், பெருமாளேன்னு உட்காந்துருக்கலாம். ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள்லாம் யார், நான் யார், எல்லாருக்கும் ஒரு ஏதோ எனக்கு வந்து இறைவன் கொடுத்த வழி இது. எனக்கு முடியுதோ முடியலையோ, எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆத்மார்த்தமாக என் மனசார வேண்டுறேன். நான் வந்து இங்கேருந்து கிராமத்தில் போய் திருப்பணிகள் எந்தோ எங்கேயோ ஒரு கிராமத்தில் போய் திருப்பணிகள்லாம் செய்கிறோம். காளியம்மன் கோயிலாக இருக்கட்டும், மாரியம்மன் கோயிலாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இந்த பிள்ளையார் கூட அதே போல் ஒவ்வொரு கோயிலும் கிராமங்களில் இந்த மாதிரி திருப்பணியெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். எதுக்கு? நாம் காசுக்காகவோ பெருமைக்காகவோ இல்லை. நாம் அந்த இடத்துல விளக்கேற்றும் போது சுவாமியை நினைச்சா அந்த சுவாமி நம்மளை நினைக்கும். அதே போல் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த பிரார்த்தனையை பண்ணுறோம். இந்த பிரார்த்தனையை மனசார பண்ணுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த இடத்துக்கு வரவங்க எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். இங்கே இன்றைக்கி ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. ரெண்டு பேரும் எனக்கு நல்ல செய்தி சொன்னாங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே வந்தோம், ஒரு சந்தனம் கொடுத்தீங்க, எங்கள் பொண்ணு க கன்சீவ் ஆகியிருக்கா அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெருமை, சந்தோஷம். வேறு எனக்கு காசு பணம் வேண்டாம், இந்த அன்பு இந்த இதோடு சொல்கிறாங்க பாரு. அதேமாரி வேறு ஒருத்தவங்க வந்தாங்க, ஏதோ ஒரு ஒரு நல்ல விஷயம் சொன்னோம், சொல்லியிருந்தோம், அவங்களுக்கும் நல்லதாக இருக்குன்னு இன்றைக்கே சொன்னாங்க. அதேமாரி ஒவ்வொருத்தர் ஒருத்தர் நல்லது தான் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த இடத்துல. ஆனால் மறந்துடுறாங்க. அன்னைக்கு மட்டும் இந்த இடத்துல பாபா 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 இல்லைன்னா இந்த இடமே பத்தாது, இந்த இடத்துல நிற்கிறதுக்கே இடம் பத்தாது. ஆனால் காரியம் முடிஞ்சு போச்சு, அவங்க பாட்டுக்கு துண்டை இருக்குது. எல்லா இடத்துலையும் பாபாக்கள் பெரிய பாபாவாக இருப்பார், சின்ன பாபாவாக இருப்பார், எல்லாம் பாபா தான். அந்த இடத்துல போய் நம்ம வழிபடுற முறைகள் தான் இருக்குது. நீங்கள் சின்னோண்டு ஒரு கல்லை வச்சு கும்பிட்டாலும் சுவாமி தான்.
நல்ல சின்னோண்டு ஒரு செங்கல்ல வச்சு இந்த இடத்துல சுவாமி இருக்கார் நம்ம அப்படிங்கிறது. எங்கே இருக்குது சுவாமி? நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே தான் சாமி இருக்குது. அது தெரியாமல் தான் நம்ம அலையிறோம். ஒவ்வொரு உருவமாக வழிபடுறோம். ஒவ்வொரு காளியம்மங்கிறோம், மாரியம்மங்கிறோம், ஏதோ ஒன்று சொல்கிறோம். ஆனால் எங்கே வேணாலும் போகிறோம், ஒரே தெய்வத்தை நினைக்கணும், ஒரே கடவுளை நினைக்கணும், ஒரே அம்மா அப்பாவை நினைக்கணும். எல்லாம் நம்மள தான் நடக்கும். இந்த இடத்துக்கு வந்து நான் யாரும் வீணாக போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேலையே கிடையாது. இந்த சிவராமபுரத்துக்கு வந்து நான் நல்லா இருக்கேன்னு தான் சொல்லணும், என் காதில் விழணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசைகள். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு ரொம்ப நாம் இருக்க போகிறேன். ஆனால் எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணுறோம். இப்போ ஆரத்தி பிரார்த்தனையை சொல்கிறேன். எல்லோரும் கை அப்படி வச்சுங்க, மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. எல்லோருடைய கோரிக்கையும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பாபாட்ட நினச்சிங்க. ஒரே ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கை முடிஞ்சோன்னா அடுத்த கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். முதல்ல ஒரு கோரிக்கை, நமக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி நான் சொல்கிறத காதில் வாங்கிக்கணும், மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை. ராஜ பரிபாலன பீட சொந்த சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபம் செய்யும் ஆரத்தி பெற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆசரித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடற்பிணைகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடுமனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் அன்புள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தடைபடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மகாராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
சுவாமிகிட்ட இப்போ மனசார பிரார்த்தனை பண்ணணும். நீங்கள் எந்த ரூபமாக வேணாலும் இருங்க, சிவனாக இருங்க, பெருமாளாக இருங்க, எந்த ரூபமாக வேணாலும் இருங்க, எங்களுடைய கோரிக்கையை நடத்தி கொடுங்கோ அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்.
அதே போல் இந்த திருப்பணியும் சீக்கிரம் இங்கெல்லாம் திருப்பணி நடக்க எல்லா வேலைகளும் ஒன்று ஒன்றா நம்ம செய்கிறோம். ஒவ்வொரு காரியங்களாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்கள்ட்ட என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. சீக்கிரம் அதை முடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக வேண்டுதலாக இருக்குது. எல்லோருடைய வேண்டுதலும் அது நடக்கணும். என்ன அதே போல் உங்கள் ஒவ்வொருத்தருடைய கோரிக்கையும் நடக்கணும். அதே போல் இப்போ போன வாரத்தில் ஒரு நமது ஈழவளவன் அவர்கள் ஒரு நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணி ரொம்ப முயற்சி அது படாத பாடுபட்டு அவர் ஒவ்வொரு அதாவது எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறதுனாலும் சரி சாதாரணமாக எதுவும் வந்துடாது. அவ்வளோ ஒரு போராட்டம். அவ்வளோ ஒரு போராட்டத்தில் அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுறோம் ஒரு வீடு கட்டுறோம் ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு காரியங்கள் பண்ணுறோம், ஒரு எது செஞ்சாலும் சரி போராடி தான் நடக்கும். என்ன ஆனால் அவ்வளோ பெரிய போராட்டத்தில் அவர் ஈடுபட்டார். அதே போல் ஒவ்வொருத்தரும் ஒரு காரியத்தில் இறங்கியிருக்கோம். எல்லோருக்கும் எல்லா காரியமும் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறோம். எல்லாரும் சொல்லணும், எல்லாரும் சொல்லணும், மனம் விட்டு சொல்லணும் ராமநாமத்தை. ராமநாமம் சொல்லும்போது அவ இந்த அம்மா சொல்கிறாங்க, அதை யாருமே சரியாக சொல்கிறது இல்லை. மனசுக்குள்ளே வாயை விட்டு சொல்லணும், வாய் விட்டு பேசணும். அப்போ தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத இறைவனுக்கு தெரியும். என்ன நாம் சொல்கிறத வந்து எதுலேயும் இதே இருக்கக்கூடாது, அதில் அச்சமே இருக்கக்கூடாது, சங்கோச்சம் இருக்கக்கூடாது. ராமநாம சொல்கிறா, ராமநாமம் சொல்கிறோங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு. ராமநாமத்தை சொன்னால் சிவனே வந்து ராமநாமம் சொல்லியிருக்கார். அதுமாரி ராமநாமம் தான் உலகத்திலே உயர்ந்த நாமம். நான் ராமர் தான் எனக்கு பெரியவர் அப்படிங்கிறதுக்காக நான் வரல, எல்லாம் ஒன்று தான். ராமரும் ஒன்று தான், அரியும் சிவனும் ஒன்று தான். அதே போல் இந்த ராமநாமத்தில் தான் எல்லாமே அடங்கி போச்சு. நாராயணனாலும் சரி, ராமானா அந்த நாராயணன்லேருந்து எடுக்கிற ராமன் தான் இந்த ராமநாமம். அதே சிவன்லேருந்து எடுக்கிறது இதுதான் அந்த ராமநாமம். அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், ராமநாமத்தை சொல்லுங்கள். எங்கே இருந்தாலும் முற்பிறவி கடன்கள் போகும், முன்பிறவி பாவங்கள் போகும், மின் முன்பிறவி தோஷங்கள் போகும். இந்த ராமநாமம் ரெண்டு எழுத்து மந்திரத்தை சொன்னால் நமக்கு அத்தனை தோஷங்களும் போகும், அத்தனை இதெல்லாம் போயிடும். அதனால தான் நாங்கள் ராமநாமத்தை சொல்கிறோம். நீங்கள் ராமநாமத்தை மனம் விட்டு சொல்லணும். ராம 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 ராம்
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 ஸ்ரீ ராம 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 ராம்
ஸ்ரீ ராம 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 ராம்
ராம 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 ராம்
ராம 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 ராம்
ஸ்ரீ ராம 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 ராம்
ஸ்ரீ ராம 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 ராம்
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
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 ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
ஸ்ரீ ராம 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 ராம்.
ராம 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 ராம். சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கே
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
யாருக்காவது சந்தனம் வேணுமா? குழந்தை பாக்கியம் இல்லாதமா? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மேலே வாங்க.